திமுகவினர்கள் அவங்க ரகசியமா எடுத்து வச்சிருந்த வீடியோ, இந்த வீடியோ அண்ணாமலை அவர் கையில எப்படிரா போச்சு அப்படின்னு ஒட்டுமொத்த திமுகவினர்கள் எல்லாருமே கிடுகிடுன்னு நடுநடுங்கி போயிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை தற்போது அண்ணாமலை அவர்கள் இதுதான்டா திராவிட மாடல் அரசு, மக்கள் எல்லாருமே பார்த்துக்காங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே பார்க்குற மாதிரி தற்போது பொது வெளியில வெளியிட்டிருக்காரு, அவருடைய இணையதள பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை பார்த்த திமுக ஆதரவாளர்கள், முக்கியமா மக்கள் எல்லாருமே இதுதான் நீங்க ஆட்சி நடத்துற லட்சணமா அப்படின்னு திமுக அரசு மேல பயங்கரமா மக்கள் கொந்தளிக்கிற மாதிரியான சம்பவம் தற்போது இன்னைக்கு தமிழகத்துல நடந்திருக்கு. அதாவது நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய ஆட்சியில மக்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க, யாருக்கும் எந்த குறையும் இல்லை, ஆனா எதிர்கட்சியினர்கள் தான் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக பொய்யான பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம முதல்வர் ஒவ்வொரு வாட்டியும் அவர் கைக்கு மைக்கு கிடைக்கிறப்ப இந்த விஷயத்தை என்னமோ அவர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா நம்ம அண்ணாமலை அவர்கள் தான் தொடர்ந்து திமுக அவங்க செஞ்சிருக்க மோசமான வேலைகள் எல்லாத்தையுமே வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காரு. முக்கியமா திமுகவுக்கு எதிராக பேசுற சமூக ஆர்வலர்கள் அவங்க கொல்லப்படுறது, அதே போல பெண் IPS, அதாவது ஒரு பெண் போலீஸ் அதிகாரியில இருந்து சாதாரண சின்ன வேலையில இருக்கிற அரசு பெண் ஊழியர்கள் அவங்க வரைக்கும் தமிழக அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிற எந்த ஒரு பெண்ணுக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. அதே போல வேறு மாநிலத்து பெண்ணை ஆட்டோல வச்சே பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. அதே போல அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இருந்த 13 வயது சின்னஞ்சிறு மாணவி, அந்த சிறுமியையும் விட்டு வைக்காத ஆசிரியர்கள், அந்த சிறுமிக்கு ஏற்பட்ட வன்கொடுமை, இப்படி சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் மக்கள் அதே போல பெண்கள் திமுக அரசால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக காவல்துறை கட்டுப்பாட்டை நேரடியா வச்சிருக்க நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் எல்லாருமே நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சோ இந்த சூழ்நிலையில தான் தற்போது புதுசா இன்னொரு வீடியோ ஒண்ணு, முக்கியமா திமுகவினர்கள் அவங்க கைவசம் இருந்த ஒரு வீடியோவை அண்ணாமலை அவர்கள் கைப்பற்றி வெளியிட்டிருக்காரு. அதுல நம்ம சென்னையில இருக்கிற வடபழனி ஆற்காடு சாலையில மின்சார ஊழியர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தனியா ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு வந்து திமுகவினர்கள் சரமாரியா ஈவு இறக்கம் இல்லாம அவங்கள அடிச்சிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம அவங்கள அடிச்ச அந்த சம்பவத்தை வீடியோவாகவும் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. இப்படி இருக்க இந்த கொடூர செயலை செஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவான பிரபாகர் ராஜன் அவருடைய கையாட்கள், அதாவது அந்த வட்டத்துக்கு பொருளாளர்களா இருக்கிற கார்த்தி மற்றும் வினோத் அவங்க தான் இந்த வெறி செயல் வெறியாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. மின்சார ஊழியர்களை ஈவு இறக்கம் இல்லாம தாக்கியிருக்காங்க. அதுவும் இந்த சம்பவம் எல்லாமே ஸ்டாலின் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற காவல்துறையினர்கள் அவங்க கண் முன்னாடியே தான் இந்த அராஜகம் கொடூரமான செயல் நடந்திருக்கு. இப்படி இருக்க இந்த வீடியோவை அவங்களே எடுத்துட்டு இத்தனை நாட்களா ரகசியமா வச்சிருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த வீடியோவை கைப்பற்றி அவர் கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னா, அரசு ஊழியர்கள் மேல கை வைக்கிற தைரியம் உங்களுக்கு எப்படி எங்க இருந்து வந்துச்சு? இதே பிரபாகர் ராஜன் அவருடைய ஆட்கள் தான் கனிமொழி அவங்க மேடையில பேசிக்கிட்டு இருக்கப்ப அங்க நின்றுட்டு இருந்த பெண் காவல் ஊழியர்கள் அவங்க கிட்ட பாலியல் அத்துமீறல்ல நடந்திருக்காங்க. ஆனா காவல்துறையினர்கள் அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி சத்தியமா தெரியல.
அட்லீஸ்ட் உங்களால் நடவடிக்கை எதுவுமே எடுக்க முடியல அப்படின்னா இந்த பகுதிகளில் திமுகவினர்கள் ரவுடிகள் குண்டர்கள் திரிகிறாங்க, மக்கள் எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு அட்லீஸ்ட் ஒரு போர்டாவது வைங்க, மக்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு திமுகவினர்கள் அவங்க ரகசியமாக எடுத்து வச்ச வீடியோவை கைப்பற்றி தற்போது பொது வெளியில விட்டு இதுதான் திமுக திராவிட மாடல் அரசு, மக்கள் எல்லாருமே நம்ம தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த பரபரப்பு வீடியோவை வெளியிட்டு திமுகவினர்களை கிழி கிழின்னு தற்போது கிழிச்சிருக்காரு.
நம்ம வேலையை பார்த்துட்டு ரிமாண்டு போக போறீங்க. ரிமாண்டு தான். கால் பண்ணிடுங்க சார். இல்லை சார், கால்.
நல்லா பண்றீங்க. வந்து அடிக்கிறா கூட்டம் வந்து இது பண்றீங்க, நல்லா பண்றீங்க.